பாருங்க, சாக்லேட்டை கொடுக்கக்கூடாது, ஹார்ட் ப்ராப்ளம் வரும்னு சொல்கிறாங்க மேடம். ஆனால் கேட்குறதில்ல. சாக்லேட்டுக்கு போடுற சண்டையை பாருங்கள். பசங்க ரெண்டு பேரும் சாக்லேட் சாப்பிட்றாங்களாம், அதுக்கு போடுற சண்டையை பாருங்கள். எப்படி குரலை பாருங்க. மியா அம்மா, அது கூட மியாவை சொல்ல மாட்டான், அம்மா. எப்படி எப்படி சாக்லேட்டுக்கு சண்டை. ஆ அம்மா இல்லை கொடுக்கூடாது சொல்கிறாங்க, நான் கேட்குறதில்ல. அம்மா மியாவை கூட சொல்ல மாட்டான், அம்மா. ஏ பூஜா, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, சாக்லேட்டுக்கு அம்மா. என்ன பூஜா, சாக்லேட் வேணுமா? எப்படி வேணுமா? ஐயோ ஐயோ, இங்கே பாருங்கள் சண்டையை பாருங்கள். இப்போ கையில் பிடுங்கிறதுக்காக ஏற்பாடெல்லாம் நடந்துகிட்ருக்கு. எப்படி அவனையும் பார்க்குறது இவளையும் பார்க்குறது. பூஜா சரி கொஞ்சம் கொடுத்துரு, கொஞ்சமாக கொடு. எப்படி விட்ட மாட்டான், பிடுங்கிறதுக்கு அலையிறாங்க. கொஞ்சமாக போடு, வேற பாவமாக இருக்கேன், போடு, கொஞ்சமாக கொடு. சரி மேடம் சாப்பிட போகிறாங்க சாக்லேட்.